இன்னுமா என்ன தெரியல?
Hi friends, welcome back to our channel. நம்ம இன்றைக்கி எங்கே போயிட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஒரு ஒர்க்கிங் விளாகுங்க. இன்றைக்கி நம்ம ஏசி மாட்டை தாங்க போயிட்டு இருக்கிறோம். கரெக்டாக இப்போ manapparai பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வேலைக்கு கிளம்பியாச்சுங்க. இப்போ எங்கே போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா vaiyampatti போயிட்டு இருக்கோங்க. அங்கே தான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஏசி மாட்டுறதுக்கு போகிறோம். மணப்பாறையிலேருந்து ஒரு கால் மணி நேரம் தாங்க vaiyampatti வந்தாச்சு. கரெக்டாக பார்த்தீங்கன்னா vaiyampatti மெயின் பைபாஸ் ரோட்லேயே கஸ்டமரோட வீடு. அட்ரஸ் கண்டுபிடிச்சி கரெக்டாக எங்கள் வீட்டுக்கே வந்தாச்சுங்க. வந்துட்டு ஏசி எல்லாமே பிரித்து வச்சுக்கிட்டு இருக்கிறோம் ஃபிட்டிங் பண்ணுறதுக்காக. நம்ம இன்றைக்கி தாங்க ஏசி ஃபிட் பண்ணுறத ஃபஸ்ட் டைம் நேரில் பார்க்க போகிறோம். நமக்கு ஏசி ஃபிட்டிங் எப்படி இருக்குன்னு தெரியாது. நம்ம தினேஷும் கார்த்தியும் தான் ஃபிட் பண்ண போகிறாங்க. நம்ம வந்துட்டு அது எப்படி ஃபிட் பண்ணுறாங்க அப்படின்னு ஃபுல்லாக பார்க்க போகிறோம். இது சம்மர் சீசனே இல்லை. இந்த சீசனில் வந்து பார்த்திங்கன்னா சில்லுன்னு தான் ஆல்ரெடி இருக்குது. ஆனால் கஸ்டமர் எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த சீசன்லேயுமே ஏசி மாட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. சம்மர் சீசனுக்கு முன்னாடியே பார்த்திங்கன்னா முன்னெச்சரிக்கையாக இருக்கிறாங்க. ஏசி என்ன கம்பெனின்னு பார்த்தீங்கன்னா ப்ளூ ஸ்டார் கம்பெனிங்க. One point five ton A C இது. ஏசி ஃபிட்டிங்க்கு ஃபஸ்ட்டு வயரிங் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. வயரிங் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் மார்க் பண்ணி கரெக்டாக அதை ஃபிட் பண்ணுவாங்க. இங்கே இருக்குது பாருங்கள், இதுதான் பார்த்தீங்கன்னா
இருந்தாலும் கடலமுத்து ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டுப்பா.
சிட்டா இல்லைன்னா உங்க முன்னால எல்லாம் உத்தியோகம் பார்க்க முடியுமா? பாருப்ப.
இந்த ஏசிக்கு உள்ளே அங்கே ஒரு பைப் லைன் போகுது பார்த்தீங்களா, காப்பர் காயில். இது இதுதான் பார்த்தீங்கன்னா கூலிங் அவ்வளோ ஃபுல்லாக இழுத்து கொடுக்கறது. இதை தான் செவுத்துல ஓட்டை போட்டு இதை வந்து செவுத்துக்கு வெளியே விடுவாங்க. அந்த ரெண்டு இது இருக்குது பாருங்கள், ஓஸு வாட்ரு அவுட்லெட் ஒன்று, கரெக்டாக அந்த ஏசி ஃபிட்டிங்க்கு அந்த கூலிங் போகிறதுக்காக அந்த இது ஒன்று. அது ரெண்டையும் கனெக்ஷன் கொடுக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா தலைவர் அளக்க ஆரம்பிச்சிட்டாரு.
இல்ல, அவ்வளோ தூரம் மேலே ஏற்ற முடியாதுண்ணா. நமக்கு மேலே ஒரே ஸ்பேஸ் இருக்கணும். அந்த ஏர் த்ரூ உள்ள போயிட்டு வெளியே வரணும். ஸ்பேஸ் இருந்தால் தான் உங்களுக்கு கூலிங் நல்லா எஃபெக்டாக இருக்கும். அது பண்ண ஏதாச்சும் பிரச்சனைனா கூட நம்மளால கரெக்டாக ஈஸியாக பார்த்துக்க முடியும்.
அவ்வளவுக்கு கிரைண்டரா கிரைண்ட்.
பாஸ், நீங்க ஒரு வில்லேஜ் விஞ்ஞானி பாஸ்.
சென்ட்ரல் பிளேஸ் இங்கே தான் வருது. இதனால தான் ஏசி விடணும். முடிஞ்சளவு நான் இங்கிட்டு தான் ஒட்டிக்குவேன். ஏன்னா மோஸ்ட்லி இங்கிட்டு தான் நமக்கு சவர் இருக்கு. அடிச்சுட்டு ஆப்போசிட்ல தான் இங்கிட்டு வரும். டோர் திறந்தா ஓப்பன் பண்ணோன்னே எல்லாமே கூலிங் வெளியே போயிடும். அதனால முடிஞ்சளவு கொஞ்சம் இங்கிட்டு இழுத்து வைக்கிறேன்.
சரி சரி.
நான் நேராக வயரிங் இங்கிட்டு வர்றேன். நீங்கள் இதுலேருந்து எலக்ட்ரிஷன் விட்டு இங்கே ஒரு பாக்ஸ் மட்டும் வச்சுக்கோங்க. பிரேக்கர் பாக்ஸ் மட்டும் வச்சுக்கிட்டீங்கன்னா அதில் ஆன் ஆஃப் பண்ணிக்கலாம்.
சரி.
மூஞ்சி மட்டும்தான் வேலை செய்து மத்ததெல்லாம் அப்படியே இருக்கு.
இந்த சைடுங்கிட்ட ஏசிக்கு வயரெல்லாம் தனித்தனியாக தான் வரும் போல். நம்ம தான் அதை எடுத்து ஃபிட் பண்ணணும். அவங்க வந்துட்டு இப்போ ஃபிட்டிங் கொடுத்துட்டு இருக்கிறாங்க, கனெக்ஷன் கொடுத்துட்டு இருக்காங்க, வயர் கனெக்ஷனு. இது முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏசியை தூக்கி அப்படி ஃபிட் பண்ணிட வேண்டியது தான். ஏசி ஃபிட்டிங் உள்ளே வந்து ஹைட்டில் தான் வைப்போம். அதனால் வந்துட்டு அதுக்கேற்ற மாதிரி டேபிளோ சேரோ எதுவுமே இல்லை. அதனால் பக்கத்து வீட்டில் போய்ட்டு கோக்காளி எடுத்துகிட்டு வந்துட்டு அதில் வச்சு தான் மேலே ஏறி தான் ஆணி அடிச்சுட்டு இருக்கிறாங்க. இதுக்கடையில் எங்கிட்ட ஃபிட்டிங் பார்த்தீங்கன்னா முடிச்சாச்சுங்க. அவ்வளோதான், வயர் ஃபிட்டிங்லாம் எல்லாமே முடிச்சாச்சு, கனெக்ஷன்லாம் கொடுத்து முடிச்சாச்சு. அவ்வளோதான், ஏசி இங்கே வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதற்கான ஹோல் மட்டும் அங்கே போட்டுட்டு ஆணி அடிச்சிட்டாங்க அப்படின்னா அதை தூக்கி ஸ்ட்ரைட்டாக அதில் மாட்டுறது தாங்க.
லொச்சக் மொச்சக்
பச்சக்.
இதுதாங்க ஏசியை தாங்கி பிடிச்சிருக்கிற அந்த வால் கிளாம்பு. இது மட்டும் கரெக்டாக இல்லாட்டி AC வந்து கூட குறைச்சி சாய்வாக இருக்கும். அதனால் அதை வந்து கரெக்டாக லெவல் வச்சு மார்க் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அடுத்து வந்து ஓட்டை போட்டு இதை ஃபிட் பண்ணிட வேண்டியது தான்.
உன் பெரியம்மா பேர் என்ன சொன்ன?
ஏசியோட அவுட்லெட் எடுக்கிறதுக்காக அங்கே வந்துட்டு செவுத்துல வந்து ஓட்டை போட்டுட்டு இருக்கிறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா அந்த ஏசியோட அவுட்லெட் போகிறதுக்கான அந்த காப்பர் குழாய் வந்துட்டு இதுதாங்க. இந்த பைப் வழியாக தான் அந்த ஏசியோட இது கேஸ் எல்லாமே வெளியே வந்துட்டு உள்ளே போய்கிட்டு இருக்கும். அதை வந்துட்டு ஃபிட்டிங் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க அட்ஜஸ்ட்மெண்ட்டு.
என்ன கடுசா இருக்கு.
இங்கிட்டு ஓட்டை போட்டு முடிச்சாச்சுங்க. ஃபைனலாக முடிச்சுட்டு லாஸ்ட்டில் மார்க் பண்ண இடத்துல குச்சி கட்டை வச்சு அடிச்சு விட்டு அந்த AC மாட்டுக்கான அந்த காடியை வந்து அதிலே வச்சு அடிச்சாச்சுங்க. அடுத்து ஃபிட் பண்ணியாச்சு கரெக்டாக. இப்போ ஏசியை கொண்டு வந்தால் அதில் லைட்டாக வச்சு அப்படியே மாட்டி விட்டா அவ்வளோதான், ஃபிட் ஆயிரும்.
இல்ல நீங்க ரொம்ப பாஸ்டா இருக்கீங்க.
யோ, பாஸ்டா இருக்கிறதுல என்னையா தப்பு?
அது நம்மளுக்கு ஒத்து வராதுங்க. நாங்க என்னென்னமோ பிளான் பண்ணி வந்தோம், இப்ப பாதியிலே போக வேண்டியதா இருக்கு.
இந்த AC பார்த்தீங்கன்னா ப்ளூ ஸ்டார்லேயே த்ரீ ஸ்டார் ஏசிங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார் எவ்வளோக்கு எவ்வளோ அதிகமாக இருக்கோ அவ்வளோக்கு எவ்வளோ பவர் சேவிங் இருக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த காப்பர் காயிலுக்கு வந்துட்டு மரம் போட்டுட்டு இருக்கிறாங்க. இந்த காயிலெல்லாம் வரும்போது பார்த்தீங்கன்னா எம்டி பைப்பாக தான் வரும் போல். அதுக்கப்புறம் இவங்க தான் பார்த்தீங்கன்னா இந்த டூலை வச்சுட்டு அது மரம் போடுவாங்க. மரம் போட்டால் தான் கரெக்டாக அது ஃபிட் ஆகும், உருவாமல் இருக்கும். பார்த்தீங்கன்னா மரம் போட்டிருக்காங்க பாருங்கள். அந்த இது கரெக்டாக வளைஞ்சு கொடுத்துருக்குது நேரான பைப்பில் இருந்து மரம் போட்டாச்சு. இப்போ இதை கொண்டு போய் எனக்கு கரெக்டாக ஏசியில் வச்சு ஃபிட் பண்ணுறது தான்.
ப்ரோ அதெல்லாம் காமிக்கிற உடனே காமிக்காத ப்ரோ, உடனே.
சரி வாங்க அதை போய் பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்னு.
பத்தபட்சம் முள்ள இருக்கு, வேகமா இருக்க கூடாது.
அவுட்லெட் போகிறதுக்காக ஏசியோட வயர் கனெக்ஷனையும் அந்த பைப்பையும் பார்த்தீங்கன்னா வெளியே விட்டுட்டாங்க. வெளியே விட்டுட்டு ஸ்ட்ரைட்டாக பார்த்தீங்கன்னா அந்த ஏசியை வந்து அந்த ஏற்கனவே அடிச்சிட்டு அந்த காடியில் வந்து உட்கார வச்சிட்டாங்க. கரெக்டாக ஃபிட் ஆகுதான்னு செக் பண்ணிவிட்டு அவ்வளோதாங்க, ஃபினிஷிங் முடிஞ்சிச்சு. இப்போ AC பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஃபிட் ஆயிடுச்சுங்க அந்த லைனில். இப்போ அடுத்ததாக ஏசிக்கு வந்து ஸ்டெபிளைசர் கண்டிப்பாக வச்சாகணும். ஏன்னா ஏசிக்கு வந்துட்டு கரண்ட் வந்து கூட குறைச்சி வந்துச்சு அப்படின்னா AC வந்து ஃபால்ட் ஆயிரும். அதனால் ஸ்டெபிளைசருக்கு அளவு எடுத்துகிட்டு கரெக்டாக ஸ்டெபிளைசரே அடுத்தது ஃபிட் பண்ணியாச்சு. இப்போ அடுத்தது ஏசியோட அவுட்டோர் தூக்கிட்டு இப்போ வெளியே கொண்டு போய் கரெக்டாக வச்சு அதை ஃபிட் பண்ண வேண்டியதாங்க. அவ்வளோதான், உள்ளே வந்து வேலை முடிஞ்சிச்சு. இனிமேல் பார்த்தீங்கன்னா வெளியே தான், வெளியே கொண்டு போய் ஃபிட் பண்ணுறது தான் வேலை. வாங்க இப்போ அடுத்தது மேலே மாடிக்கு போகலாம். இது தூக்கிட்டு வந்ததை பார்த்தாலே உங்களுக்கே தெரியும். ஆமாங்க, இது சரியான வெயிட்டுங்க. எப்படியும் ஒரு இருபத்தி ரெண்டு கிலோங்க இந்த அவுட்டோர் இது மட்டும் ஃபுல்லாக கேஸ் இருக்கிறதுனால சரியான வெயிட். அந்த ஃபேன் எக்ஸஸோட பார்த்தீங்கன்னா ஃபுல் வெயிட்டாக இருக்குது. நம்ம ஒரு ஆள் தூக்கிட்டு வரது ரொம்ப கஷ்டப்பட்டு தான் தூக்கிட்டு வர மாதிரி இருக்கும். இதை கரெக்டாக இப்போ ஜன்னலோட அந்த லாப்ட்டில் வச்சு ஃபிட் பண்ணிடலான்னு முடிவு பண்ணியாச்சு. சில இடத்துல வந்துட்டு அவுட்டோரு லாப்ட் இல்லை அப்படின்னா வந்துட்டு தனியாக இதுக்குன்னு கிளாம்பு போட்டு அடித்து அதில் வைப்பாங்க. இங்கே வந்து அவுட்டோரில் வந்துட்டு கீழே வந்துட்டு லாப்ட் இருக்கிறதுனால அது மேலேயே ஜன்னலுக்கு மேலே அதில் வச்சிடலான்னு முடிவு பண்ணிட்டு இப்போ அது மேலே வைக்க போகிறாங்க.
டேய் வணக்கம் மாஸ்டர். என்னடா கம்பு சுத்துற? கம்பு சுத்துனா உள்ள போய் வெளியே வந்து சைடு வழியா மேல வரணும். அதுக்கு பிறகு தான் கம்பு சுத்துறது.
என்ன ப்ரோ அது அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குமா?
ம் ஆமாம் ப்ரோ, அவ்வளோ ஸ்ட்ராங்கிறத விட அவ்வளோ வீக்னஸ் சொல்லலாம். லைட்டாக உடச்சாலும் உடஞ்சி போயிடும், வேஸ்ட்டு ஒரு கார் வைப்பு
என்ன பைப்பு? கார்பன் காப்பரா?
காப்பரு. ஆ
தலைவரே.
இது விழுந்துருச்சா?
ஆமாம்.
அவ்வளோதான். இதை பேர் தான் இது பேர் தான் you pant.
தம்பி காமெடி வேண்டாம், நான் சொல்லிட்டேன். நானு காமெடி பண்ணாத காமெடி பண்ணாதேன்னு சொல்லியிருக்கேன் நானு.
அது அப்புறம் வளையும் போது இதாகாமல் இருக்கவா?
ஆ ப்ரோ, எங்களோட டேமேஜ் ஆகாமல் இருக்கா ப்ரோ?
இது வரையும் எத்தனை AC ப்ரோ மாட்டிருப்பீங்க மொத்தமா?
கணக்கு இல்லை ப்ரோ.
ஆ
சீசன் மட்டுமே ஒரு நானூறு.
ஆ
அடங்கப்பா.
அதுக்கு முன்னாடி தான் இருந்தேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து இருந்தேன்.
ஆ
அப்போ யோசிச்சு பாருங்க எத்தனை AC மாட்டி பண்ணிட்டு.
ம் எத்தனை AC கரெக்டாக மாட்டியிருக்கிறீங்க? எத்தனை AC ரிட்டர்ன் ஆயிருக்கு, repair ஆயிருக்கு?
அதெல்லாம் இல்லை ப்ரோ, அப்பெல்லாம் இல்லை ப்ரோ.
ரிட்டர்ன் ஆகாது, இது ஆகாது.
கம்பெனி சீக்கிரத்தை வெளியே சொல்லாதடா.
டேய் என்னடா பண்ற?
என்னமோ பண்ற போய்
இது என்ன ப்ரோ? இதுவும் காப்பர் தான்.
மூணு அப்போ தான் ப்ரோ.
எதுக்கு ரெண்டு
பெண்டு போட்டால் நான் பண்ணால் service பண்ணும்போது ஈஸியாக இருக்கும் ப்ரோ.
ம் அது டேப்பா ப்ரோ இல்லை துணியா?
ஒரு கிளாத் ப்ரோ, அதெல்லாம்
ம்
துணின்னு வச்சுக்கலாம்.
ம்
என்னடா அர்த்தம் இது?
எல்லாம் சரியாகத்தான் உள்ளது மன்னா. ஆனால் ஒட்ட வைப்பதற்கு தான் நேரம் கூடி வரவில்லை.
இங்கே அவர்கள் கூடி வந்து விட்டார்கள்.
அவ்வளோதாங்க. அந்த உள்ளேருந்து வர காப்பர் பைப்லேருந்து இந்த எக்ஸ்ட்ரா இருக்கிற அந்த பைப்பு லைனை எடுத்து அதில் வந்து you bend மாதிரி வளைச்சி விட்டு அதில் வந்துட்டு கனெக்ஷனை கொடுத்தாச்சு. இப்போ அடுத்தது இந்த இதை கீழே இறக்கி வச்சு இதில் வந்து கனெக்ஷன் கொடுக்க வேண்டியதுதான்.
பத்தபட்சம் முள்ள இருக்கு, வேகமா இருக்க கூடாது.
இந்த AC மாட்டுற வேலையிலே பார்த்தீங்கன்னா இது ஒன்று தாங்க இருக்கிறதுலே சரியான வெயிட்டாக இருக்குது. இருபத்தி ரெண்டு கிலோங்க அது மட்டும். அது ஒரு ஆள் தூக்கி கொடுக்குறது வந்துட்டு ரொம்ப முடியாது, ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். அதனால் ரெண்டு ஆள் இருந்தால் தான் ஈஸியாக ஏற்றி இறக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஏன்னா ஓவர் வெயிட்டாக இருக்குது, அதனால தான்.
நான்
எங்கே கொஞ்சம் பிடித்தீங்களு?
இழுத்தேன். ஆ, எங்கே கொடுங்கள்.
அதில் என்னடா தேடுகிறாய்? அதில் என்ன தேடுகிறாய்?
உள்ள வேலை கூட சீக்கிரமே முடிஞ்சிருச்சுங்க. ஆனால் அந்த வெளியே இருக்கிற அந்த அவுட்டோர் கொடுக்குற கனெக்ஷன் தாங்க கொஞ்சம் டைம் எடுத்துக்கிட்டு இருந்துச்சு. ஏன்னா உள்ளே வந்து டக்குனே முடிச்சாச்சு, அவ்வளோ சீக்கிரம் லேட்டான மாதிரி தெரியல. வெளியே இருக்கிறது கொஞ்சம் கனெக்ஷன் கொடுக்குறது கொஞ்சம் லேட்டாச்சு. ஒரு வழியாக கொடுத்து முடிச்சாச்சுங்க. ஏன்னா அந்த லாப்ட்லேயே உட்காந்து தான் வேலை பார்க்குற மாதிரி இருக்குது, கொஞ்சம் ஹைட்டில் தான் இருக்க மாதிரி இருக்குது, கொஞ்சம் பார்த்து சேஃப்டியாக தான் இருக்கிற மாதிரி இருக்கும். இது பரவாயில்லைங்க, ஒரே வீடு தான், தனியாக இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை, இடைஞ்சல் இல்லாமல் இருக்குது. நம்ம பாட்டில் லாப்டில் ஏறி நின்று வேலை பார்த்துட்டு இருக்க மாதிரி இருக்குது. கனெக்ஷன் எல்லாமே கொடுத்து முடிச்சாச்சுங்க. ஏன்னா அந்த கேஸ் லீக் ஆச்சுன்னா கொஞ்சம் ப்ராப்ளமாக இருக்கும். அதனால் அந்த கனெக்ஷன் கொடுக்கும்போது மட்டும் கொஞ்சம் பார்த்து சேஃப்டியாக கொடுக்குற மாதிரி இருக்குங்க.
ஆண்டி இப்ப ஆண்டனா திருப்பி பாருங்க ஆண்டி.
கொஞ்சம் லெஃப்ட் பாண்டி, கொஞ்சம் ரைட்.
இப்ப ஆண்டி
அவ்வளோதாங்க, ஒரு வழியாக கனெக்ஷன் எல்லாமே கொடுத்து முடிச்சாச்சு. ஏன்னா அந்த கேஸ் லீக் ஆகிறது வந்து ரொம்ப டைட்டாக இருந்தால் தான் வெளியே லீக் ஆகாமல் இருக்கும். அதனால் அதுக்கு தான் கொஞ்சம் டைம் எடுத்துக்கிச்சு. ஒரு வழியாக கனெக்ஷன் ஃபுல்லாக கொடுத்து முடிச்சு எல்லாம் டைட் பண்ணியாச்சுங்க.
இப்போதைக்கு நம்ம கேஸை ஓப்பன் பண்ண போகிறோம்.
நீங்கள் சொல்லுங்கள் வீடியோ லேட் ஆகிக்கும். ஆ
ஃபஸ்ட்டு இப்படி தான் லைட்டாக விட்டு விட்டு அடைக்கணும்.
ஆ
ஏன்னா எங்காவது லீக் ஆயிடுச்சுன்னா அந்த இடத்துலேருந்து கேஸ் லீக் ஆகிற மாதிரி இஸ்ன்னு ஒரு சவுண்ட் இருக்கும்.
ம்
அதை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம்.
ஓ அதனாலயா?
ஒரு அஞ்சு அஞ்சு செகண்டுக்கு அப்புறம் கெளிச்சு நம்ம ஃபுல்லாக ஓப்பன் பண்ணால் கூலிங் நல்லாயிருக்கும், எஃபெக்ட் நல்லாயிருக்கும்.
ஆ
First எப்பவுமே கீழே உள்ள வால்வை தான் ஓப்பன் ஓப்பன் பண்ணணும். அடுத்ததான் மேலே உள்ள வால்வு.
ஓ, இதுலேயும் ரெண்டு வால்வு இருக்கு.
ரெண்டுக்குமே அலங்கி நம்பர் ஃபைவ் பண்ணணும்.
ஆ, அடுத்தது ப்ரோ?
இருங்க ப்ரோ, சொல்கிறேன் ப்ரோ, ஒரு நான் மறந்துடும்ல.
அடிக்கடியா ஒரு மனுஷன் கிராஸ் பண்ணுவேன். ஒரு ஆர்டரா ஃப்ளோவா போய்கிட்டு இருக்கல, கூட கூட பேசினா மறந்துட மாட்டானா?
நெக்ஸ்ட் தான் முக்கியமான ஆப்ஷன்ஸ், ஒயிட் சிமெண்ட்.
ஆ
முக்கால்வாசி பேர் இதை அவங்க வீட்டில் வைக்காம விட்டுருவாங்க.
ஆ
அதாவது வந்து கார்த்தி வச்சிருவோம் அப்படிலாம் இல்லை. திரும்பினாங்க.
ஆ, ஜிம்மில் தான் இருக்கேன்.
இந்த ஒயிட் சிமெண்ட் எதுக்கு வைக்கிறாங்கன்னா, நமக்கு வந்து மழை பெஞ்சா மழை தண்ணி உள்ள போகாம இருக்க, ப்ளஸ் வந்து பூச்சிப்பட்ட பாம்பு,
ஆ ஆ
பாபு ஸ்னேக் பாபு.
ஆ
பூரா, எறும்பு அந்த மாதிரி எதுவும் போயிட்டு நேராக ஏசிக்குள்ள இருந்துடாம. ஏன்னா நாலஞ்சு வீட்டை நான் பார்த்துருக்கேன், இப்போ பாம்பு, மொந்தி கட்டான், ஓனா, அணில் இந்த ஓட்டை வழியே வந்திருக்கு.
ஆ ஆ
அதனால் இந்த ஓட்டையை மோஸ்ட்லி எல்லாரும் அடைச்சிறது கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்கும்.
அதுதான் படைக்கிறீங்களா?
அதுவும் அடைக்கிறதுங்கிறது நீங்கள் சிமெண்ட் அடைக்கக்கூடாது, ஒயிட் சிமெண்ட் இந்த வெள்ளை கலர் இருக்குங்களா, இதை வச்சு தான் அடைக்க முடியும். நான் எப்படி ஏதாச்சும் பிரச்சனைனா உடச்சி நம்ம எடுத்து பார்த்துக்கிற மாதிரி இருக்க முடியும்.
ம்
ரொம்பலாம் உள்ளெல்லாம் வைக்கக்கூடாது ஒயிட் சிமெண்ட், அதையும் சும்மா லைட்டாக மேலாப்பில் வச்சு விடுங்க, அவ்வளோதான்.
என்னடா இது? பேட்ச் ஒர்க். பேட்ச் ஒர்க்கா?
இது வந்து ஒன்றரை டன் ஏசி, ஒன்றரை டன்னா ஒன் பாயிண்ட் ஃபைவ் டன்னு.
ஆ
இதை வந்து நீங்கள் இப்போ பத்துக்கு பத்து இல்லை அதோட கொஞ்சம் பெரிய ரூமில் கூட யூஸ் பண்ணலாம். இப்போ பத்துக்கு பதினஞ்சு, பத்துக்கு பதினெட்டு அந்த மாதிரி ரூம் கூட யூஸ் பண்ணிக்கலாம். நாங்கள் இப்போ போட்டிருக்கிறது வந்து எட்டுக்கு எட்டில் போட்டிருக்கோம். அதும்போது கூலிங் உங்களுக்கு ஒரு பத்து நிமிஷம், மேபி ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே வந்துடும். அதனால் உங்களுக்கு கரண்ட் பில்லு அவ்வளோ தேவைப்படாது.
அஞ்சு நிமிஷத்தில் இவ்வளோ ஆயிரும். ஆ
ஓகேவா?
ஹாய் ப்ரோ, முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான்.
ஓகே, நம்ம இப்போதைக்கு ஏசி ஆன் பண்ணியாச்சு. அண்ணன்ட்ட இப்போதைக்கு பிரேக்கர் பாக்ஸ் இல்லாதனால நம்ம நார்மலாக ஒயரில் போட்டு ஓட்டி காமிச்சிட்ருக்கோம்.
ம்
இதுதான் பார்த்தீங்கன்னா இந்த ஏசியோட ரிமோட்டுங்க.
டேய், என்னடா வயர்லெஸ் போட்டு நசிக்கிட்டு இருக்க?
என்னவா போன் இது? எங்க பெரியம்மா ட்ரை பண்ற லைனே கிடைக்க மாட்டேது.
இதுலயா?
பண்ணி பார்க்குறேன். நிறையா பட்டன்ஸ் இருக்குது. வாங்க இதை பற்றி தினேஷ் சொல்லுவான் எப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கலாம்.
சொல்லி கொடுத்துருங்க. இதை ஆன் ஆஃப்னா ஆன் ஆன் பண்ணுறது இந்த பட்டன் தான், ஆஃப் பண்ணுறது இந்த பட்டன் தான்.
ஓகே.
மோடுன்னு சொல்லிட்டுங்களே, இந்த ஸ்டார் மாதிரி இருக்க மோடில் இருக்கணும்.
ம். ம்.
வேறு எந்த மோடு இருந்தாலும் கூலிங் வராது, வெறும் ஃபேன் மட்டும் தான் ஓடிட்டு இருக்கும்.
ம், ம், ம்.
எப்போ இந்த ஸ்டார் மாதிரி இருக்க மோடு இதில் வந்து தான் கூலிங் வரும்.
ம். ம்.
அப்புறம் இந்த ஃபேன் ஸ்பீடு இருக்குங்களே, உள்ள ஒரு ஃபேன் ஸ்பீடு ஆட்டோ ஆட்டோவில் வைக்காதீங்க.
ம். ம்.
ஒன்று ரெண்டு மூணு எப்போ மூணுலேயே சூஸ் பண்ணிங்க.
பகல் நேரத்தில்.
ம்.
நைட்டில் போன அப்படின்னா ஒன்றில் வச்சுக்கோங்க, எல்லாம் மைல்டாக ஓடும்.
ம்.
இது வந்து ஃபைவ் ஒன் கன்வெர்டபுள். ஓ ஓ ஒன் ஒன் ஒன்றரை டன் ஏசியாக முக்கால் டன்னு, அரை டன்னு, கால் டன்னு மாற்றிக்கலாம்.
ம்.
இது நமக்கு யூஸ் பண்ணதான் அவசியம் இல்லை. நார்மலாக இதை மட்டும் யூஸ் பண்ணால் போதும். இது வந்து டர்போனா டர்போவில் வச்சிங்கன்னா இங்கே டர்போவில் வந்து பதினாறு வந்துடும். அங்கே வந்து அட்ஜஸ்டின் வந்துடும்.
ம்.
ரூம் ஃபுல்லாக எப்போ அந்த பதினாறு டெம்பரேச்சர் ஃபுல்லாகுதோ ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆகி அங்கே மறுபடியும் இருபத்தி நாலு வந்துடும்.
ம்.
இங்கே நம்ம எதுவும் ஆஃப் வந்து தேவையில்லை, ஆட்டோமேட்டிக்காக அங்கேயே இருபத்தி நாலு வந்துடும்.
ம்.
திரும்ப இதை எடுத்துட்டா மட்டும் தான் டெம்பரேச்சர் கூட குறைக்க முடியும். அதில் இருக்கும்போது எதுவுமே வேலை செய்யாது. எவ்வளோக்கு எவ்வளோ கூட வைக்கிறோமோ அவ்வளோ கூலிங் ரொம்ப கம்மியாக இருக்கும். எவ்வளோக்கு எவ்வளோ கம்மியாக வைக்கிறோமோ அவ்வளோ கூலிங் அதிகமாக இருக்கும்.
ம். ம்.
இது வந்து டைமர் ஆன், டைமர் ஆஃப். இந்த நேரத்துக்கு ஆன் ஆகும், இல்லை இந்த நேரத்துக்கு ஆஃப் ஆகணும். ரெண்டில் ஏதாச்சும் ஒரே ஒரு ஆப்ஷன் மட்டும்தான். கிளாக் நம்ம நார்மல் கிளாக், நம்ம ஃபோன் டைம் கிளாக்கை ப்ரெஸ் பண்ணிவிட்டு ப்ரெஸ் பண்ணால் மைனஸ் பண்ணால் நம்ம நிமிஷம் மாறிக்கலாம்.
ம்.
ஏஎம் பிஎம் அப்படி வந்துடும்.
ம். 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 அதான் ஆஃப் ஆயிரும்.
ம் மறுபடியும் அதே பட்டன் அமுத்தினா அது லாக் ஆகிக்கும். இங்கே பிளிங்க் ஆகும்போது இப்போ வந்து அமுத்துறீங்க, அது திரும்ப நம்ம வந்து டெம்பரேச்சர் மாற்றணும் அப்படின்னா இந்த பிளிங்க் ஆகுதுல அதை நிப்பாட்டணும்.
ம். ம். ம்.
நிப்பாட்டின அப்புறம் நம்ம டெம்பரேச்சர் கோட்டை கூட்டிக்கலாம், குறைச்சிக்கலாம். இது வந்து ஸ்விங்கு நான் மேலே இங்கே போயிட்டு வரதுக்கு அந்த கீழே ஒன்று ஓப்பன் இருக்குங்களா, அது
ம். நார்மல் பதினாலா? பதினாலா இருபத்தி மூணு வச்சுக்கலாங்களா?
இருபத்தி நாலுண்ணா.
இருபத்தி நாலு.
ம் ஆமாம்,
இருபத்தி நாலுனா கூடங்கள வரும் கூலிங்.
இருபத்தி நாலு தான் மீடியம், மிட் ரேஞ்ச் இருபத்தி நாலு தான்.
சரி சரி சரி.
ரொம்ப கூலிங் வேணும்னா பதினாறு, கூலிங்கே வேணாம் அப்படின்னா முப்பதில் வச்சிடலாம். ரெண்டுக்கும் மீடியமான பொசிஷன் இருபத்தி நாலு தான்.
ம். ம்.
எனர்ஜி சேவிங்கு இது ஸ்லீப்புங்கிறது இப்போ ஸ்லீப் வச்சுட்டிங்கன்னா டுவெண்ட்டி ஃபோரில் இருக்குது.
ம்.
ஒவ்வொரு ரெண்டு ரெண்டு மணி நேரத்துக்கு அப்புறமும் ஒரு ரெண்டு ரெண்டு டிகிரி இன்க்ரீஸ் ஆகும். இருபத்தி நாலு இருபத்தஞ்சு லைட் எரியும் போது AC ஆன் பண்ண முடியாது.
ம்.
அங்கே அங்கேருந்து சப்ளை இங்கே வராது.
ஓ ம்.
எப்போ பா ஆமாம், க்ரீன் கலர் எப்போ லைட் எரியுதோ அப்போதைக்கு நீங்கள் ஆன் பண்ணிக்கலாம்.
அது க்ரீன் தான் எப்பொழுதும்.
இப்போ ஆன் பண்ணுங்கள்.
அவ்வளோதாங்க, AC fitting பக்காவாக முடிச்சாச்சு. அடுத்தது கஸ்டமருக்கு கேட்குற டவுட்டையும் பார்த்தீங்கன்னா கிளியர் பண்ணி கொடுத்தாச்சு. அவ்வளோதான், கஸ்டமருக்கு எப்படி ஆன் ஆஃப் பண்ணணும், எப்படி ஆப்ரேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கொடுத்தாச்சுங்க. அவ்வளோதான், இந்த AC fitting முடிஞ்சுங்க. அடுத்ததாக இன்னொரு AC மாட்டுறதுக்கு போகலாம். இந்த AC பார்த்தீங்கன்னா அவுட்டோரில் வைக்கலான்னு பார்த்தா லாப்ட் இல்லை. அதனால் பார்த்தீங்கன்னா தனியாக ஸ்டாண்டு போட்டு அடித்து அது மேலே தான் ஃபிட் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. இதோட வெயிட் பார்த்தீங்கன்னா முப்பது கிலோங்க. ஃபஸ்ட்டு மாட்டினது பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு கிலோ தான். இது வந்து முப்பது கிலோ. அதை விட இது வெயிட் அதிகம், சரியான வெயிட்டு தான். ஆனால் அதோட ஸ்டாண்டும் பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு குவாலிட்டியாக இருக்குங்க. அப்படியே தூக்கி வச்சா கரெக்டாக ஃபிட் பண்ணிட்டாங்க பாருங்கள். எப்படி ஃபிட்டிங் உட்காந்துருக்கு பாருங்கள்.
எப்படி அங்கிள் இவ்வளவு பெரிய மூட்டையை தூக்கி போட்டீங்க?
எல்லாம் ஜிம் பாடிடா, ஜிம் பாடி.
அவ்வளோதாங்க, ஃபிட்டிங் வெளியே முடிச்சாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டில் டைட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா காப்பர் வந்துட்டு லைட்டாக லூஸாக இருந்தாலுமே வெளியே கேஸ் லீக் ஆகும். அதனால் கூலிங் வந்துட்டு அந்தளவுக்கு ஏறாது. அதனால் எவ்வளோக்கு எவ்வளோ டைட் பண்ணி நல்லா ஃபுல்லாக ஃபிட்டிங் கரெக்டாக இருக்கோ அந்தளவுக்கு கூலிங் கரெக்டாக வரும். இதுவுமே பார்த்தீங்கன்னா ப்ளூ ஸ்டார் கம்பெனி தாங்க. இதுவுமே த்ரீ ஸ்டார் ரேட்டட் தான் இருக்குது.
அப்படின்னா செட்டோட நாட்டிருங்கடா.
சரிண்ணே, மேல கட்டிருக்காங்கண்ணே.
அட அது கொக்கி தான்டா, கலட்டிடுறா, ஒன்னும் பிரச்சனை இல்லடா.
அவ்வளோதாங்க, இந்த ஏசியுமே ஃபிட் பண்ணியாச்சு. ஆனால் கரண்ட் கனெக்ஷன் வந்து கொடுக்கறதுக்கு வயரிங் இல்லை. அதனால் பார்த்தீங்கன்னா போர்டு ஒன்று ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். ஸ்டெபிளைசருமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அங்கேருந்த ஸ்டெபிளைசர் வேறு, இது கொஞ்சம் டிசைனாக இருக்குங்க பார்க்குறதுக்கு. அதை விட இது கொஞ்சம் நல்லா இருக்குது.
கிட்டா ஏய் போடா.
மோடுன்னு இருக்குங்கள, ஒரு நாலு மோடு இருக்குது. ஆட்டோ, கூலு, ஹியூமிடிட்டி, ஃபேனு, இது மட்டும்தான் மோடுங்கிறது. இந்த பட்டன் இதில் இருந்தாலும் கூலிங் வராது, வெறும் ஃபேன் மட்டும் தான் ஓடிட்டு இருக்கும்.
இப்போ பார்த்தீங்கன்னா இங்கேயும் அதே மாதிரி தாங்க. இந்த கஸ்டமருக்கும் ரிமோட் எப்படி ஆப்ரேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக டீட்டெயில் எல்லாமே சொல்லிக் கொடுக்கணும். அவங்க டவுட் ஏதாவது கேட்டாங்கன்னா அதை கிளியர் பண்ணி கொடுக்கணும்.
அன்னைக்கு காலையில ஆறு மணி இருக்கும். கோழி கொக்கரக்கோடு கூவுச்சு.
ம்
டர்போ வச்சா பத்து பர்சன்ட் கூட வரும்.
டர்போவில்
பத்து பர்சன்ட் கூட வரும். கூலிங் சீக்கிரம் வந்துடும், ரூம் ஃபுல் ஆயிரும்.
ம் ம்.
அப்போதைக்கு டெம்பரேச்சர் கூட குறைக்க இப்போ பண்ண முடியாது.
ம்.
டர்போ பண்ண அமுத்துனா தான் அமுத்துனா தான் வெளியே ஒரு எக்ஸிட் ஆகும்.
மறுபடியும் டர்போ.
ஸ்லீப் மோடு ஒர்க் ஆகாது, லைட்டு.
அவ்வளோதான் friends. இதுதான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம AC மாட்டினது. அடுத்தது பார்த்தீங்கன்னா இன்னொரு கஸ்டமர் வீட்டுக்கு போயிட்டு AC மாட்டணும். அது எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, பாய் பாய், டாட்டா. அப்படியே நாங்களும் கிளம்புறோம்.
கத்தியா ஒரே ஆட்டம். தோத்துட்டா.